ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் மக்காவில் பட்ட பகல்ல நடந்த ஒரு பரபரப்பான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறாங்க. தான் கட்டின மனைவியும் அந்த மனைவி தோழி ரெண்டு பேரையும் வந்து பட்ட பகல்ல கொடூரமான முறையில கத்தியால குத்தி அவங்கள மீ அவங்க மீது ஆசிட்டை வீசி கொலை செஞ்சிருக்காரு ஒருத்தர். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா நடக்கிற அனைத்து விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறந்துடாம ஃபாலோ பண்ணுங்க. சவுதி அரேபியா மக்காவில தாங்க இந்த விஷயம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சவுதி அரேபியால ஈத் அறிவிச்சு அனைவரும் இந்த ஹாலிடே என்ஜாய் குடும்பத்தோட மகிழ்ச்சியா கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் குடும்பத்தோட இங்க மக்கா பகுதியில தங்கி இருந்திருக்காரு. அவருக்கும் தன்னோட மனைவிக்கும் ஆரம்பத்துல இருந்து குடும்ப தகராறு இருந்திருக்கு. சூழ்நிலையில மனைவி மற்றும் அவங்க குடும்பத்தாரோட பயணம் செஞ்சுட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி போற சமயத்துல மறுபடியும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல அவர் அங்க மறைச்சு வச்சிருந்த கத்தியினால தன் மனைவியை குத்திருக்காரு. கத்தியை மட்டும் குத்துறது இல்லாம தன் கோபத்தை அடக்க முடியாம கை அவர் மறைச்சு வச்சிருந்த ஆசிட்டை அவங்க மனைவி மேல ஊத்திருக்காரு. அதுல சம்பவ இடத்துலயே அவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மனைவியோட தோழி ஒருத்தவங்க கூட வந்தவங்களையும் இதே முறையில கத்தியால குத்தி அவங்க மேலேயும் ஆசிட்டு ஊத்திருக்காங்க. இந்த இரண்டு பேருமே சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அங்க சுத்தி இருந்தவங்க தடுக்க வந்தவங்க எல்லாருமேலேயும் ஆசிட் இருக்கிறதுனால அந்த அதிகமான மக்கள் வந்து இந்த ஆசிட்னால காயப்படுத்தியிருந்தாரு. இப்படிப்பட்ட சம்பவத்துல கூட இருந்தவங்க போலீஸுக்கு தகவல் கொடுத்த உடனே மக்கா போலீஸ் விரைந்து வந்திருக்காங்க. அவர் போலீஸை பார்த்த உடனே பயந்து உடனே தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு தான் மேலேயும் ஆசிட்டை ஊற்றி முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா போலீஸ் வந்து அவரை தன் மேல ஆசிட்டு ஊத்துறதை தடுத்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி இப்ப அவரை சிறையில அடைச்சிட்டாங்க. இந்த சம்பவத்தினால ஒரு சாதாரண குடும்ப தகராறுனால மனைவி மனைவி தோழி ரெண்டு பேரும் இறந்திருக்காங்க. சுத்தி இருந்த பல பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க. நேரத்துக்கு ஈத் ஹாலிடே கொண்டாடிட்டு இருக்க இந்த சமயத்துல இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது மக்கள் மத்தியில பெரும் பல அதிர்ச்சியையும் ஒரு கவலையும் ஏற்படுத்தியிருக்குங்க. பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர் வந்து போலீஸ் கஸ்டடியில இருக்காரு. இன்ஷா அல்லாஹ் மேல ஒரு அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.